தமிழகம் முழுவதும் Pothys ஜவுளி கடை அதன் உரிமையாளர் அவரது மகன்கள் வீட்டில் ஐந்தாவது நாளாக தொடர்ந்து ஐடி ரெய்டு நடைபெற்று வருகிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டு வருகிறோம். வருமான வரித்துறை சோதனையில் ரூபாய் இருபது கோடி பத்து கிலோ தங்கம் சிக்கியதாகவும் தகவல் கிடைத்திருக்கிறது. இது குறித்த முழு விவரங்களை வழங்க செய்தியாளர் வினோத் நம்மோட இணைப்பில் காத்திருக்கிறார். வினோத், வணக்கம். முழு விவரங்கள்.
வணக்கம் நவீனா. தமிழ்நாடு முழுவதும் உள்ள Pothys ஜவுளி கடைகள் மற்றும் அதன் உரிமையாளரின் வீட்டில் வருமான வரித்துறையினர் கடந்த ஐந்து நாட்களாக சோதனை என்பதை நடத்தி வருகிறார்கள். அதாவது வரி ஏய்ப்பு செய்யப்பட்டதாகவும் வருமானத்தை மறைத்து தவறான கணக்குகளை காண்பித்ததாக வந்த வருமான வரித்துறையினர் வந்த புகாரின் அடிப்படையிலே இந்த சோதனை கடந்த ஐந்து நாட்களாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் Pothys நிறுவனத்திற்கு சொந்தமான இடங்களில் நடைபெற்று வரும் சோதனையில் இருபது கோடி ரூபாய் பணம் மற்றும் பத்து கிலோ தங்கம் சிக்கியதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. தொடர்ந்து ஐந்து நாட்களாக சோதனை என்பது நடைபெற்று வருகிறது. தமிழகம் முழுவதும் உள்ள சென்னை, கோவை, மதுரை, திருச்சி, நெல்லை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இந்த சோதனை என்பது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இருபத்தி இரண்டு இடங்களில் தமிழ்நாடு முழுவதும் Pothys ஜவுளி கடை மற்றும் அதன் உரிமையாளர் வீட்டில் சோதனை என்பது நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து நான்கு நாட்களாக நேற்று நடைபெற்று வந்த நிலையில் தற்போது ஐந்தாவது நாட்களாக இன்று தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. சென்னையில் குறிப்பாக தியாகராய நகர், இசிஆர் மற்றும் ராஜா அண்ணாமலைபுரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இந்த சோதனை நடைபெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த சோதனையானது ஓரிரு நாட்கள் தொடரலாம் எனவும் முக்கியமான ஆவணங்கள் பென்டிரைவ்கள் சிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படக்கூடிய எதிர்பார்க்கக்கூடிய நிலையில் தான் தற்போது இருபது கோடி ரூபாய் பணமும் பத்து கிலோ தங்கமும் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. அதே சமயம் இந்த சோதனை ஓரிரு நாட்கள் தொடரலாம் எனவும் சோதனையின் முடிவில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்தவுடனே எவ்வளவு பணங்கள் சிக்கியிருக்கிறது, எவ்வளவு தங்கம் சிக்கியிருக்கிறது மற்றும் என்னென்ன ஆவணங்கள் சிக்கியிருக்கிறது என்பது தெரிய வரும் நவீனா.
முழு விவரங்களுக்கு நன்றி வினோத்.